எல்லாத்துக்கும் இனிய மாலை வணக்கம். நம்மளோட டியர் வந்து 3/9/2025 கூட கெஸ்ஸிங் கொடுக்க போகிறோம். புக்கிங்க்கு பாருங்கள், நம்பர் மாற்றிருக்கோம். நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி வந்து கெஸ்ஸிங் கொடுத்துருந்தோம் 2/9/2025 உண்டானது. அதனோட வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். 2/9/2025 உண்டான 1 மணிக்கு ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா 749 போர்டில் 7 9 அப்படியே பாஸ் ஆகிருக்கு. கம்பல்சரி ஒரு நல்ல வின்னிங், 2 வின்னிங்கே இருக்குது. அடுத்தது பாருங்கள், 6 மணிக்கு 6 மணிக்கு 010. இதில் எதுவும் வின்னிங் எதுவும் இல்லை, பாஸ் அவுட்டு. அடுத்தது பாருங்கள், 8 மணிக்கு பாருங்கள் 479. அதில் வந்து 9 வந்து போர்டில் ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 3 டிஜிட்டில் பாக்ஸில் 489 வந்திருக்கும், ஒரு நம்பரில் மிஸ்ஸிங்கு. மேக்ஸிமம் 3 டிஜிட் எல்லாமே ஒரு நம்பரில் இந்த மிஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். கண்டிப்பாக அடிப்போம், கண்டிப்பாக வந்து கடவுள் நம்ம கூட இருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக நம்பிக்கையாக செய்வோம். நம்ம நாளைக்கு உண்டான கெஸ்ஸிங் என்னங்கிறத பார்த்துடலாம். 3/9/2025 உண்டான டியர் கெஸ்ஸிங்கு 1 மணிக்கு பாருங்கள், 997 825 612 703 585. 2 டிஜிட் 10 01 91 19 60 06. சிங்கிள் நம்பரில் 8921 8921. சி போர்டு 4 6 கொடுத்துருக்குறோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு விஷயம் வந்து கம்பல்சரி, நம்மக்கிட்ட டிக்கெட் புக்கிங் பண்ணலினாலும் நீங்கள் வேறு எங்கே புக்கிங் பண்ணிங்கனாலும் அளவோடு புக்கிங் பண்ணுங்கள். அதிகமாக வந்து இதில் வந்து இன்வால்வ் ஆக வேண்டாம், அளவே மருந்து. அடுத்தது 6 மணிக்கு உண்டானது. 6 மணிக்கு பாருங்கள், 3 டிஜிட் 283 505 793 713 708 3 digit box. 2 digit 87 78 29 92 68 86. Single நம்பரில் 2091 2091. சி போர்டு 4 6 கொடுத்துருக்கோம். அப்படியே கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது 8 மணிக்கு 406 396 262 760 765. 2 டிஜிட் 0 04 40 56 65 21 12. சிங்கிளில் 8375 8375. சி போர்டு 4 6 கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கம்பல்சரி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறோம், அளவே மருந்து, அளவோடு எந்த விஷயத்தையும் செய்யுங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக செய்யலாம், கண்டிப்பாக பண்ண முடியும். அளவோட டிக்கெட் புக்கிங் பண்ணுங்கள், அதிகமாக புக்கிங் பண்ண வேண்டாம். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி, thank you.